தமிழ் மக்களின் சாபம் இலங்கைக்கு விடிவு இல்லை, சபையில் சாணக்கியன் கோபம். காசை காலில் போட்டு மிதித்த யாழ் வர்த்தகர் தியாகி வலுக்கும் கண்டனம். வடகிழக்கு மாகாணங்களில் இன்று மழை, பொதுமக்களுக்கான அறிவிப்பு. மத்திய மாகாணத்தில் கால்நடைகளுக்கு புதிய நோய் தாக்கம். 4 வயது மகளை கொடூரமாக தாக்கிய தந்தை சிறையில் கைதிகளால் தாக்குதல். வெள்ளைக்காரர்களும் தீயில் இறங்கி நேர்த்திக் கடன். புன்னைச்சேலையில் இடம்பெற்ற தீ மிதிப்பு உற்சவம். மக்களின் பேராதரவோடு சஜித் பிரேமதாச ஜனாதிபதி ஆசனத்தில் அமர்வார். ஐக்கிய மக்கள் சக்தி நம்பிக்கை. தியாகி அறக்கட்டளை நிறுவனத்தின் ஸ்தாபகர் வாமதேவ தியாகேந்திரன் தன்னுடைய மகளின் 40வது பிறந்த தினத்தை முன்னிட்டு வறிய மக்களுக்கு நேற்றைய தினம் நிவாரணம் வழங்குவதாக அறிவித்திருந்தார். இந்நிலையில் நேற்று நாவலர் வீதியில் உள்ள அவரது அறக்கட்டளை அலுவலகத்தில் மக்கள் குவிந்திருந்தனர். இதனால் குறித்த வீதியும் முடக்கப்பட்டிருந்தது. இராணுவம் மற்றும் போலீசாரின் பாதுகாப்புடன் ஆரம்பிக்கப்பட்ட இந்த நிகழ்வு குறித்த விளக்கம் அளித்துக் கொண்டிருந்த வாமதேவன், ஜனாதிபதி என்றாலும் என்னை தேடித்தான் வர வேண்டும். எதிர்வரும் 24ஆம் தேதி என்னை சந்திக்க வருகிறார். நானாக எங்கும் போக மாட்டேன், என்னை அழைத்தால் தான் போவேன் என்று தனது கருத்தை பதிவு செய்து கொண்டிருந்தார். அவர் நினைத்த அவ்வளவு மக்கள் வரவில்லை, இதனால் கவலையாக உள்ளது என்றார் கூறினார். பின்னர் திடீரென தனது சட்டை பையிலிருந்து லட்சக்கணக்கான காசை எடுத்து நிலத்தில் போட்டு தன் காலால் மிதித்தபடி நின்றார். இதனை பார்த்த அனைவரும் சற்று அதிர்ச்சி அடைந்தனர். குறித்த சம்பவம் அங்கிருந்த அனைவரையும் முகம் சுளிக்க வைத்தது. குறித்த காசை ஒருவர் எடுத்துக் கொடுத்த பின்னரும் உதவி கேட்டு வந்தவர்களுக்கு கொடுப்பதற்காகவே கொண்டு சென்றார். உதவி பெற வந்திருந்த சிலர் இந்த சம்பவத்தை பார்த்த பின்னர் அதை பெறாமல் திரும்பிச் சென்றதையும் அவதானிக்க முடிந்தது. இலங்கை நாணயத்தாள்களை காலுக்குள் போட்டு அவமதித்த செயற்பாட்டுக்கு மக்கள் மத்தியில் கண்டனங்கள் வலுத்து வருகின்றன. நுவரேலியா மாவட்டம் உள்ளிட்ட மத்திய மாகாணத்தின் பல பகுதிகளில் கால்நடைகளுக்கு புதிய நோய் தாக்கம் ஏற்பட்டுள்ளதாக பண்ணையாளர்கள் தெரிவிக்கின்றனர். இதன் காரணமாக கால்நடைகள் உயிரிழக்கும் வீதம் அதிகரித்ததுடன் பால் உற்பத்தி வெகுவாக குறைவடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நோய் தாக்கம் கடந்த காலங்களில் வடமாகாணத்தில் பதிவாகி இருந்தது மட்டுமல்லாமல் தற்போது மத்திய மாகாணத்திலும் பரவ ஆரம்பித்துள்ளதாக பண்ணையார்கள் குறிப்பிட்டுள்ளார்கள். இதேவேளை இந்த நோய் தாக்கத்தை கட்டுப்படுத்துவதற்காக தடுப்பூசிகள் இதுவரை கால்நடைகளுக்கு வழங்கப்படவில்லை எனவும் குற்றம் சாட்டப்படுகிறது. யுத்தத்தின் போது கொல்லப்பட்ட தமிழ் மக்களின் சாபமே இலங்கையின் இந்த நிலைக்கு காரணம் என நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் கூறியதாவது:
நாட்டுக்கு 1948ஆம் ஆண்டு இந்த நாட்டுக்கு சுதந்திரம் கிடைத்த அன்றிலிருந்து இந்த நாட்டிலே தமிழ் மக்களுக்கு, தமிழ் பேசும் மக்களுக்கு இந்த நாட்டிலே நடந்த ஒவ்வொரு அநீதிகளும் தான் இந்த நாட்டுக்கான இந்த சாபம், இந்த நாட்டுக்கு இருக்கும் சாபம் அதுவேதான்.
இந்த சாபமானதை இந்த நாட்டிலே நடந்த தமிழ் பேசும் மக்களுக்கு நடந்த அநீதிகளுக்கு பிராயச்சித்தம் செய்யும் வரைக்கும், இந்த நாட்டிலே தமிழ் மக்களுக்கு சம அந்தஸ்துக்கு வழங்கும் வரைக்கும், இந்த நாட்டிலே தமிழ் மக்களுடைய பிரச்சனைக்கு முழுமையான தீர்வுகளை வழங்கும் வரைக்கும், இந்த நாட்டிலே தமிழ் மக்களும் ஒரு இனம், நாங்களும் ஒரு தேசிய இனமாக எங்களுக்கு அங்கீகாரம் வழங்கும் வரைக்கும் இந்த நாட்டை கட்டி எழுப்புவதென்றது ஒரு கனவாக மட்டுமே இந்த நாட்டிலே மக்களுக்கும் இந்த நாட்டிலே பெரும்பான்மை சமூகத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் அரசியல்வாதிகளுக்கும் ஒரு கனவாக மட்டுமே இருக்கும். இன்று இந்த பாராளுமன்றத்திலே நீங்கள் எந்த சட்ட மூலங்களை கொண்டு வந்தாலும் சரி, நீங்கள் கடன் மறுசீரமைப்பை பற்றி பேசினாலும் சரி, IMF நிபந்தனைகளை பற்றி பேசினாலும் சரி, இந்த நாட்டிலே தமிழ் மக்களுக்கான அங்கீகாரத்தை வழங்கி இந்த தமிழ் மக்களையும் இந்த நாட்டிலே மக்களாக ஏற்றுக்கொண்டு இந்த தமிழ் மக்களுடைய பிரச்சனைக்கு ஒரு தீர்வு தரும் வரைக்கும் இந்த நாட்டுக்கு ஒரு விடிவு காலம் வராதென்றதை மிக ஆணித்தனமாக இந்த சபையிலே நான் சொல்ல விரும்புகிறேன்.
4 வயது சிறுமியொருவரை கொடூரமான முறையில் தாக்கிய சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்டு அனுராதபுர சிறையில் அடைக்கப்பட்டுள்ள சிறுமியின் தந்தையொருவர் சக கைதிகள் குழுவினால் தாக்கப்பட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அதாவது சிறுமியை தாக்கும் காணொலி சமூக ஊடகங்களில் வெளியானதை தொடர்ந்து தாக்குதல் நடத்திய நபருக்கு எதிராக பலத்த கண்டனமும் எதிர்ப்புகளும் வெளியாகின. மேலும் அவரை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையும் எழுந்தது. போலீசார் மேற்கொண்ட விசாரணையில் இரு பெண்களும் பிரதான சந்தேக நபர்களும் கைது செய்யப்பட்டனர். மணலாறு போலீஸ் புல்மோட்டை விசேட அதிரடிப்படையினர் மற்றும் முல்லைத்தீவு குற்றவியல் விசாரணை பிரிவின் இணைந்து முன்னெடுத்த சுற்றுவளைப்பின் போது சிறுமியை தாக்கிய குகுவல் சமிந்த என்பவர் கைது செய்யப்பட்டுள்ளார். 45 வயதான பிரதான சந்தேக நபரும் 37 மற்றும் 46 வயதுடைய இரண்டு பெண்களும் கடந்த 5ஆம் தேதி இவ்வாறு கைது செய்யப்பட்டிருந்தனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபரை பதவியான் நீதிவான் முன்னிலையில் முன்னிலைப்படுத்தப்பட்டதை அடுத்து அவரை எதிர்வரும் 19ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த சந்தேக நபரை அதே சிறைச்சாலையில் உள்ள ஏனைய கைதிகள் சிலர் தாக்கியுள்ளதாகவும் போலீசார் குறிப்பிட்டுள்ளார்கள். இஸ்லாமியர்களின் புனித ஜோர்ஜ் பெருநாள் ஜூன் மாதம் 17ஆம் தேதி கொண்டாடப்பட உள்ளதாக கொழும்பு பெரிய பள்ளிவாசல் அறிவித்துள்ளது. தும்ஜாட் மாதத்துக்கான பிறை நேற்று மாலை காணப்பட்டதை அடுத்து கொழும்பு துல்ஜாட் மாதத்துக்கான பிறை நேற்று மாலை காணப்பட்டதை அடுத்து கொழும்பு பெரிய பள்ளிவாசல் பெருநாள் தினத்தை அறிவித்துள்ளது. மக்களின் பேராதரவோடு சஜித் பிரேமதாச ஜனாதிபதி ஆசனத்தில் அமர்வார் என ஐக்கிய மக்கள் சக்தி நம்பிக்கை வெளியிட்டுள்ளது. இது தொடர்பில் அக்கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் ரஞ்சித் மத்தும பண்டார ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில், தமிழ் முஸ்லிம் கட்சிகளின் ஆதரவு சஜித் பிரேமதாசாவுக்கு எனவும் அதேவேளை சஜித் தலைமையில் வெகு விரைவான மெகா கூட்டணி மலரும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைந்து செயற்படுவதற்கு பல நாடாளுமன்ற உறுப்பினர்கள் முன் வந்துள்ளார்கள். இவர்களில் கள்வர்கள் அற்றவர்கள் எனவும் இவர்களில் கள்வர்கள் அற்றவர்களை நாம் இணைத்துக் கொள்வோம். இந்த நாட்டில் உள்ள தமிழ் முஸ்லிம் கட்சிகளின் ஆதரவு சஜித்துக்கே எனவும் பல சிங்கள கட்சிகளும் சஜித்துக்கே ஆதரவு உள்ளது. எனவே இவை அனைத்தும் இணைந்து பலமான அணி உருவாகும் என்று தெரிவித்துள்ளார். இன்று 3 பூரணை தினங்கள் முடிந்த பின் சஜித் பிரேமதாசாவே ஜனாதிபதியாக இருப்பார் என்று இது உறுதிப்படுத்தும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
வாகன சாரதிகள் கைவசம் சாரதி அனுமதி பத்திரம், வருமான வரி பத்திரம், வாகன காப்புறுதி, வாகன புகை பரிசோதனை பத்திரம் உள்ளிட்ட அனைத்து ஆவணங்களையும் வைத்திருக்குமாறு போலீசார் கோரிக்கை ஒன்றினை விடுவித்துள்ளார்கள். அத்துடன் கனரக வாகனங்களுக்கான ஆவணங்களை கனரக வாகன சாரதிகள் கனரக வாகனங்களை செலுத்தும் போது வைத்திருக்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுவதோடு அனைத்து வாகனங்களை செலுத்தும் முன்னரும் வாகனத்துக்கான ஆவணங்களை சரிபார்த்துக் கொள்ளுமாறு கோரிக்கை விடுவித்துள்ளார்கள். ஐக்கிய தேசிய கட்சி ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியுடனான உறவை முறித்துக் கொண்டால் ஐக்கிய மக்கள் சக்தியுடன் கூட்டணி அமைப்பு தொடர்பில் பேச்சு நடத்தலாம் என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் கருத்து கூறியதாவது: எம்மை இணைத்துக் கொள்வதற்குரிய தேவைப்பாடு ranil விக்ரமசிங்காவுக்கு இருக்கலாம். ஆனால் ஐக்கிய தேசிய கட்சியுடன் இணையும் திட்டம் எமக்கு இல்லை. நாட்டின் பிரதான அரசியல் கட்சி ஐக்கிய மக்கள் சக்தியாகும். எனவே ஐக்கிய தேசிய கட்சியுடன் பயணிக்கும் எந்த தேவைப்பாடும் எமக்கு கிடையாது. ranil விக்ரமசிங்காவின் தலைமைத்துவம் தொடர்பில் இருந்த பிரச்சினை காரணமாகவே வெளியேறி நாம் சஜித் பிரேமதாச தலைமையில் தனி கட்சி அமைத்தோம். வெற்றியை நோக்கி எமது கட்சி பயணித்துக் கொண்டிருக்கிறது. எம்முடன் கூட்டணி அமைப்பதற்கு பல கட்சிகளும் முன் வந்துள்ளன. எனவே ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியுடனான உறவை முறித்துக் கொண்டு சஜித் பிரேமதாச தலைமையில் இணைத்து செயற்பட ஐக்கிய தேசிய கட்சி உறுப்பினர்கள் முன்வந்தால் அது பற்றி பேச்சு நடத்தலாம் என்று கூறியுள்ளார். வடக்கு கிழக்கு மாகாணங்களில் பல பகுதிகளில் நாளை மிதமான மழை பெய்ய கிடைக்க வாய்ப்புள்ளதாக யாழ் பல்கலைக்கழக புவியியல் துறை விரிவுரையாளர் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், நிலப்பகுதிகளில் காற்றின் வேகம் 40 கிலோமீட்டர் வேகத்தில் வீசும் என எதிர்பார்க்கப்படுவதோடு கடற்பகுதிகளில் காற்றின் வேகம் மணிக்கு 50 தொடக்கம் 60 கிலோமீட்டர் வேகத்தில் வீசும் எனவும் தெரிவித்துள்ளார். எனவே கடற்பகுதிக்கு கொந்தளிப்பான நிலையில் காணப்படுவதால் தொழில் நடவடிக்கைகளுக்கு செல்லும் மீனவர்கள் அவதானத்துடன் செயற்பட வேண்டும் என்றும் பொதுமக்கள் முன்னேற்றத்துடன் நடந்து கொள்ளுமாறும் அறிவுறுத்தியுள்ளார். இலங்கையில் அதிகளவான பக்தர்கள் தீமிதிப்பு உற்சவத்தில் கலந்து கொள்ளும் ஆலயம் என்ற பெருமையினை கொண்டு கிழக்கிலங்கையின் வரலாற்று சிறப்புமிக்க மட்டக்களப்பு புன்னச்சேலை அருள்மிகு பத்ரகாளியம்மன் ஆலயத்தில் தீமிதிப்பு உற்சவம் பல்லாயிரக்கணக்கான அடியவர்கள் புடைசூழ வெகு விமர்சையாக நடைபெற்றது. மட்டக்களப்பு மத்திய பிரதேசத்தில் பன்னெடுங்காலமாக அருளாட்சி செய்து வரும் அன்னை பத்திரகாளியம்மன் ஆலயத்தில் வருடாந்த உற்சவம் கடந்த ஞாயிற்றுக்கிழமை திருக்கதவு திறத்தல் உற்சவத்தோடு ஆரம்பமானது. அத்தோடு ஆலயத்தின் வருடாந்த உற்சவத்தில் புதன்கிழமை அன்னையின் கல்யாணக்கால் வெட்டு நிகழ்வு நடைபெற்றதுடன் வீதி உலாவும் நடைபெற்றது. இந்த ஆலயத்தில் வருடாந்த தீ மிதிப்பில் பிற்பகல் ஆலயத்தில் விசேட பூஜை நடைபெற்று அம்பாள் கடல் குளிப்பு நிகழ்வு நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து அம்பாள் ஆலய வருகை தந்தவுடன் தீக்குளிக்கு விசேட பூஜைகள் நடைபெற்று தெய்வாதிகள் சூழ பல்லாயிரக்கணக்கான அடியவர்கள் புடை சூழ பக்தர்களின் ஆரோகரா கோஷங்களுடன் தீமிதிப்பு உற்சவம் சிறப்பாக நடைபெற்றது. இந்த தீமிதிப்பு உற்சவத்தில் பல்லாயிரக்கணக்கான அடியவர்கள் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது. இதே நேரம் இந்த தீமிதிப்பு உற்சவத்தில் வெளிநாட்டவர்களும் கலந்து கொண்டு தீயில் இறங்கி நேர்த்திக் கடன்களை செலுத்தியமை குறிப்பிடத்தக்கது.